ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லைகள் தொடர்பாக. அந்த வகையில் இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லைகளாக நான்கு மாநிலங்கள் காணப்படுகின்றது. ஒன்று வந்து ஜம்மு காஷ்மீர், ரெண்டாவது ராஜஸ்தான், மூன்றாவது குஜராத், நாலாவது பஞ்சாப். இந்த நான்கு மாநிலமும் இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளில் காணப்படுது. அடுத்து இந்த நான்கு மாநிலங்களினுடைய எல்லை நீளங்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஜம்மு காஷ்மீர் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்தையும், ராஜஸ்தான் ஆயிரத்தி நூற்றி எழுபது கிலோமீட்டரையும், குஜராத் மாநிலம் அஞ்சூற்றி ஆறு கிலோமீட்டரையும், பஞ்சாப் மாநிலம் நானூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டரையும் கொண்டு காணப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக இந்த எல்லைகளை அவதானிக்கின்ற போது மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர்கள் காணப்படுது.